உதகை படகு இல்லத்தில் கடந்த நான்கு நாட்களில் நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று மூன்று சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பு. படகு இல்ல நிர்வாகம் வெளியிட்டது கழுகு பார்வை. மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன் நிலவி வருகிறது. இச்சமயங்களில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளிலிருந்து லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு குறுகிய சுற்றுலா நகரமான உதகை நகரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வரும் நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் இ பாஸ் பெற்றவுடன் நீலகிரி மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்நிலையில் இன்று உலக பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றான படகு இல்லத்தில் அரசு தாவரவியல் பூங்காவில் துவங்கிய நூற்று இருபத்தி ஆறாவது மார்க்க கண்காட்சியிலிருந்து படகு இல்லத்திற்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. தற்போது படகு இல்லத்தில் கழுகு பார்வையில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்து வருகின்றனர். குறிப்பாக கடந்த பத்தாம் தேதி பத்தாயிரத்து நானூற்று எண்பத்து ஒன்பது பேரும், பதினொன்றாம் தேதி பதினான்காயிரத்து தொன்னூற்று ஐந்து பேரும், பனிரெண்டாம் தேதி பதினான்காயிரத்து பத்தொன்பது பேரும், நேற்று இதுவரை நான்கு மணி வரை நான்காயிரம் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்துள்ளனர். கடந்த பத்தாம் தேதி முதல் இன்று வரை நாற்பத்தி இரண்டாயிரத்து அறுநூற்று மூன்று பேர் சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து சென்றுள்ளனர். நேற்று மட்டும் நான்காயிரம் சுற்றுலா பயணிகள் படகு இல்லத்தில் படகு சவாரி செய்து மகிழ்ந்து வரும் நிலையில் படகு இல்லத்தில் படகு சவாரி செய்த சுற்றுலா பயணிகளின் கழுகு பார்வை தற்போது படகு நிர்வாகம் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.